இங்கேருந்து டோலில் வந்து தூங்கிட்டு 6 மணிக்கு தான் வண்டி எடுத்தேன். ஹலோ ஹலோ. இங்கே
அதான் அதான் அதான்.
அந்த டால்மியா டோல் இருக்குங்களா, அங்கே தூங்கிட்டு 6 மணிக்கு 6:05க்கு தான் வண்டி எடுத்தேன் சார். அந்த டால்மியா சிமெண்ட் ஃபேக்ட்ரியை தாண்டினோன்னா டோல் ஒன்று இருக்குங்க சார். ஆ தாண்டினோன்னா 6:05க்கு தான் சார் தூங்கிட்டு அங்கேருந்து வண்டி எடுத்தேன் சார்.
ஐயய்யோ! ஆ பார்க்கல சார். அது
நைட்டே கிளம்பி வந்துட்டேன் சார்.
ஆ.
கிளம்பி வந்துட்டு வண்டி இங்கேயே நிப்பாட்டிட்டு தூங்கிட்டு காலைல 6:05க்கு வண்டி எடுத்தேன் சார்.
அவங்க இருந்தாங்கன்னா ஸ்பாட்ல இருந்தாங்கன்னா பேசுறாங்க. அவங்க தான் பேசுறாங்க. அதனால தான் வேற ஃபோன் இல்ல.
6:05க்கு வண்டி எடுத்துகிட்டு வந்தேன் சார். இங்கே வரப்போ அந்த டேர்னிங்கில் ஒரு நாய் ஒன்று குறுக்க போச்சுன்னு பிரேக்கை வைக்காங்க சார். வண்டி அப்படியே அப்செட் ஆகிடுச்சு சார். என்னங்க சார்? இன்வாஸ் வந்து சார் 7, 8 மணி இருக்கும் சார். வந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன் சார். இங்கே ஒரு 10, 10:30க்குலாம் வந்து அங்கனே வந்து நிப்பாட்டிட்டு தூங்கிட்டேன் சார். ஆ என்ன டைம் வரும் சார்?
நீங்கள் போங்க. நான் பேசிட்டு இருக்காரு பேசணும்னாரு. எப்படி நடந்துச்சு என்ன எங்களுக்கு தெரியலல்ல.
இல்லை சார், நான் காலைல ஃபஸ்ட் ஷிஃப்ட்டே ஏற்றிட்டேன்.
அதனால கேட்டேன் நான்.
பையனுக்கு ஷார்ட்டேஜ்
அவங்க வீடியோ
நின்றுட்டு அதுக்கப்புறம் பில்லு நைட்டு ஒரு 8 மணிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
பேசி முடிச்சிட்டோமா சார்? ஆ பேசி முடிச்சிட்டு சார் படுத்துக்கலாம் சார்.
டைமிங் சரியாக தெரியல சார்.
ஆஃப் பண்ணி வைங்க கொஞ்சம்.
இல்லை இல்லை, லோடுலாம் வந்து நான் 55 தரணும் சார்.
சார்.
அப்பயே ஏற்றிட்டேன்.
நாங்கள் காலைல மாடு பிடிக்க போனோம். மாடு பிடிச்சிட்டு வரும்போது தான் படார்னு வெடிச்சது. நாங்கள் அப்புறம் ஒடியாந்துட்டோம் உள்ளுக்கு. மோட்ரு போட போனோம் வயலுக்கெல்லாம். அது போட்டதும் ஒடியாந்துட்டோம் நாங்கள்.
நீங்க பாத்தீங்களாம்மா?
பார்த்தோம். சவுண்டு நல்லா தான் எரிஞ்சுது.
ம்.
முதல்ல சிலிண்டர் வெடிச்சது. வெடிச்ச உடனே எங்கள் பையனை போய் என்னப்பா புகையா எரிஞ்சுது, புகை மேலே நிறையா போகும், என்ன அது புகை பல தூரம் போகுது அப்படின்னு பார்த்தா ரோட்டுக்கு வந்து பார்த்தா மறுபடியும் மறுபடியும் சிலிண்டர் வெடிச்சு எரிஞ்சிட்டே இருந்தது. சிலிண்டர் வந்து வெடிச்சு நாலு பக்கமாக செதற ஆரம்பிச்சது. செதற ஆரம்பிச்சுன்னா வீட்டில் ஊரில் வீடு அதர ஆரம்பிச்சது. எல்லாருமே வந்துட்டாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஒரு 4 கிலோமீட்டர்ல இருக்கவங்களும் அதரணும். அங்கேருந்து வண்டி எடுத்து வந்துட்டாங்க. வண்டி பார்த்தா கும்பல் ஏகப்பட்டது. ஏகப்பட்ட கும்பல் போய் வெடிச்சு செதற ஆரம்பிச்சிட்டு நாலு பக்கமும் செதறுது. அங்கே யாரும் கிட்ட கூட போக முடியல, 1 கிலோமீட்டர் கிட்டே போக முடியல. அந்த அளவுக்கு செதறுது. ஒன்று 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 பண்ண ஒன்று வெடிச்சிட்டே இருக்குது. காலைல வந்து மணி 7 மணி இருக்கும். 7 மணி கரெக்டாக 7 மணி இருக்கும். அதுலேருந்து ஒரு மணி நேரமாக சவுண்டு வெடிச்சிட்டு தான் இருக்குது. ஓவர் சவுண்டு. பக்கத்தில் 2 வீடு இருந்துச்சு. என்னாச்சுன்னு தெரியல, அவங்க வெளியே போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. செதறி 4 பக்கம் அங்கே ஒரு பீஸு 1.5 கிலோமீட்டர் வந்து விழுந்துருக்கு. 4 பக்கம் பிசுறு வந்து எங்கே பார்த்தாலும் வீசுது. வண்டி கிண்டி எல்லாத்தையும் இங்கேயே நாங்கள் தேங்கி விட்டாங்க. வீடுக்கு தான் அங்கே போகாதீங்க, வெடிச்சிட்டு இருக்கு சிலிண்டர் அப்படின்னு சொல்லி இங்கேயே நிப்பாட்டியாச்சு.